நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கும் ஒரு சுவையான சம்பவம். பெரியவருக்கு எவ்வளவோ பக்தர்கள், அதிலே சுவாமிநாதன் என்பவர் ஒருவர். இவர் பாரத தேசத்தினுடைய தலைநகரான பெரியவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. தன் எதிரில் வந்து நிற்கின்றவர்களுடைய மனதிற்குள் என்ன இருக்கிறது என்பதை அவர்கள் சொல்ல தேவையே இன்றி புரிந்து கொள்ளுகின்ற, தெரிந்து கொள்ளுகின்ற சக்தி படைத்தவர் என்பதற்கு நான் இன்றைக்கு சொல்ல போகின்ற தவறை எப்படி நீக்கலாம் என்று பெரியவர் சிந்திப்பார். அடுத்து இன்னொரு முறை அந்த தவறு நடந்துவிடக்கூடாது என்பதிலே ரொம்ப கவனமாக இருப்பார். தன்னிடம் மட்டுமல்ல, தன்னை சார்ந்தவர்களிடமும் அவர் இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பை கொண்டிருந்தார். இந்த சுவாமிநாதன் என்கின்ற அன்பருக்கு நிறைய நண்பர்கள். ஒரு முறை அந்த நண்பர்கள் எல்லோரும் சுவாமிநாதனிடம், நாங்களும் மகா பெரியவரை தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், உங்களோடு நீங்கள் காஞ்சிபுரம் செல்லும் பொழுது வருகிறோம், ஆனால் அவ்வளவு தூரம் வந்து அவரை பார்க்க முடியுமா, அவரோடு பேச முடியுமா, ஒருவேளை நிறைய கூட்டம் இருந்து அல்லது அவர் ஊரில் இல்லாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று ஒரு சின்ன சங்கடம் இருக்கிறது என்று அவர்கள் சொல்லும் பொழுது இந்த இடத்துல திரு சாமிநாதன் என்ன சொல்றார்?
இது இப்படி செய்வது சரியா அப்படின்னா இதுல வந்து ஒரு சின்ன பெருமிதம் இருக்கிறது, ஒரு கர்வமும் இருக்கிறது. அதாவது பெரியவருடைய தரிசனம் அப்படிங்கிறது வந்து தன்னுடைய கையில் இருப்பது என்பதை போன்ற ஒரு துணி தான், வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து யாரும் திட்டம் போட்டுக்கொண்டு யோசித்து செய்வதில்லை. இது இயல்பாக மனிதனுக்குள்ள ஒட்டி கொள்ளுகிற ஒரு விஷயம். நாம கூட இப்போ நமக்கு சமூகத்தில் ரொம்ப ஒரு பெரிய விஐபியோட ஒரு நல்ல பழக்கம், அவர் சிரித்து பேசிவிட்டால் அல்லது அவரோடு நமக்கு நெருக்கம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களிடம் நாம் ரொம்ப கித்தாப்பாக சொல்லிக்கொள்வோம். என்னை கண்டுட்டாலே அவருக்கு ரொம்ப பிரியம், நான் வரலைன்னா ஏன் வரலன்னு கேட்பார், ஃபோன் பண்ணி கட்டாயம் வரணும்னு சொல்லுவார் என்று மிகைப்பட சொல்லுவோம். நம்முடைய உறவை பளபள என்று காட்டுவதற்கு முயற்சி செய்வோம். மனிதர்களுக்கு இந்த மாதிரி பெருமிதங்கள்லாம் தேவைப்படுகிறது. இது வந்து மனிதனுடைய இதுதான் பலம், இதுதான் பலவீனம். வெங்கட்ராமனிடமும் அப்படிப்பட்ட, இந்த சுவாமிநாதனிடமும் அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருந்தது. ஒரு வேடிக்கை என்னன்னா, நண்பர்களை அழைத்து கொண்டு அவர் காஞ்சிபுரம் வந்த பொழுது காஞ்சிபுரத்தில் பெரியவர் இல்லை. மூன்று இடத்துல அலக்கழித்து விட்ட நிலையில அடுத்து பெரியவர் கிடைப்பாரா மாட்டாரா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களை விட இந்த விஷயத்தில் சுவாமிநாதனே ரொம்ப யோசித்தார். அவருக்கு சட்டுன்னு புரிஞ்சு போச்சு, நாம் ரொம்ப அகந்த அகந்தையோடு இவர்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம், அதனால தான் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மையும் அறியாமல் அகந்தைப்பட்டு விட்டோம். வேணும்னுலாம் கிடையாது. மிகப்பெரிய பக்தர், மிகச்சிறந்த மனிதர். இது நம் இது வந்து நம்மளை அறியாமல், இது வந்து பழக்க தோஷம்னு சொல்லுவோம் இல்லையா? சுற்றி இருக்கின்றவர்கள்கிட்ட இந்த மாதிரி தன்மைகளை பார்க்கும் பொழுது நாமும் இப்படித்தான் நடந்துக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்படி நடந்துக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் இதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் இருக்கு. இது வந்து பார்த்து கெடுதல் அப்படின்னு பேர். நாம் பழகுகின்றவர்கள் எல்லோரும் ரொம்ப உத்தமமானவர்களாக சிறப்பானவர்களாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் இப்படி நடக்காது. ஆனால் நூறு பேரோடு பழகினால் ஒருத்தர் நல்ல உத்தமமானவராக இருப்பதே அபூர்வம் என்கின்ற நிலையில எல்லாம் ரொம்ப சராசரிகளாக தானே இருக்கும். நாமளும் அப்படித்தானே.
ஆனால் இந்த இடத்தில் இந்த அலைக்கழிப்பிலே ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு விட்ட திரு சுவாமிநாதன் அவர்கள் மனசுக்குள்ளே உருகுகிறார். நான் தவறு செய்து விட்டேன், இனிமேல் இப்படி எந்த விதமான வாக்குறுதியும் தரமாட்டேன், கர்வமாக நான் நடந்து கொள்ள மாட்டேன், வந்திருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல தரிசனம் வேண்டும், பெரியவா என்னை மன்னிச்சிருங்கோ என்று மனசுக்குள் அப்படி சொல்லி உருகின மாத்திரத்துல அங்கே ஒரு அரவம் கேட்கிறது. பார்த்தால் பெரியவர் வந்து கொண்டிருக்கிறார். அதாவது சூரிய வெளிச்சம் பட்ட உடனே பனித்துளி எப்படி ஆவியாகி மறைந்து
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.